ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்ணுறது வந்து பத்திரிக்கையாளர்களுடைய உரிமை அதை நான் இல்லைன்னு சொல்ல ஆனால் வேணும் வேணும்னே கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒன்று இருக்கு இல்லையா அது வந்து நீங்கள் சொல்கிற படத்துக்கு தெளிவாக தெரிஞ்சது ஓகே ப்ரொடியூசர் சார் வந்து சொன்னாங்க யாரும் அக்ரிமெண்ட் போடாமல் இங்கே அக்ரிமெண்ட் போடாமல் யாரையும் வந்து செலெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் நீங்கள் வந்து ப்ரியா பவனி சங்கரை வந்து போட்டிருக்கு படத்தில் நல்லா நடிச்சிருக்காங்க ஆனால் அவங்க எந்த வித ப்ரொமோஷனும் வரல ஏன் ப்ரொடியூசர் சார் சொன்னதுனால கூப்பிடலையா இல்லை நீங்களே சொல்லலாம் நான் தான் சொல்லணுமா ஓகே ஒன் மோர் சொல்லுங்கள் என்ன கொஷின் இல்லை சார் என்னென்னா நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க ஆமாங்க அக்ரிமெண்ட் போடாமல் யாரையும் வந்து கமிட் பண்ணாதீங்க நீங்கள் சரிங்களா நீங்கள் வந்து பவானி பிரியா பவானி சங்கரை வந்து கமிட் பண்ணதை வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக ஆனால் எந்த வித ப்ரொமோஷனும் அவங்க வரல எந்த வித ப்ரொமோஷனாக இப்போ பெரிய படம் ஹிட் ஆனால் கூட வரமாட்டாங்க சில பேர் கண்டிப்பாக இல்ல கூப்பிட்டோம் அவங்க நியூசிலாண்டில் ஏதோ பிஸியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க ஷூட்டிங்கில் ஸோ அதுதான் ஒரு படம் ரிலீஸ் டேட் வந்து ஒரு ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமை வந்து வேல்யூ பண்ணி ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒன்று வருங்க நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒன்று பண்ணும்போது அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குது அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு அமௌண்ட்டு செலவாகும் அது கேல்குலேட் பண்ணி பார்த்தா அந்த காசை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுடலாம் அப்படின்னு தோணும் அதுதான் வேறு எதுவும் கிடையாது நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற பாயிண்ட் என்னென்னா வந்து அக்ரிமெண்டில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணுறோம் அது யாரும் ஹானர் பண்ண மாட்டேறாங்கன்றது பிரச்சனை இப்போது பர்டிகுலராக எனக்கு இந்த ஆங்கர் தான் வந்து என்னை வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லக்கூடாது அது வந்து இது மாதிரி வந்து அப்போது தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா எங்கிட்ட சொன்னாங்களான்னு தெரில எனக்கு தெரில ஆனால் எங்க எனக்கு தான் நியூஸ் வந்தது சொன்னாங்கன்னு தான் நினைக்கிறேன் ஆனால் எனக்கு எங்க எங்கிட்ட டேரக்டர் சொல்ல எனக்கு இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு இட்ஸ் அது அது வந்து அன்வான்ட் அது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் பண்ணுறோம் எஃபோர்ட் போடுறோம் பணத்தை தாண்டி இருக்கிற உழைப்பு ஒன்று இருக்குது அதே மாதிரி டேரெக்டர்ஸோட விஷன் ஒன்று இருக்குது சத்யதேவோடைய ப்ரமோஷனை போய் நீங்கள் தயவுசெய்து ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ போய் பாருங்கள் என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க தனஞ்சியோட ப்ரமோஷன் என்னென்னு போய் பாருங்கள் இந்த படத்தை கொண்டு போய் கடைசி கட்டகத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்னா வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ரெண்டு படம் கமிட்மெண்ட்டில் வச்சுருக்காப்புல இருந்தாலும் ரெண்டுமே பெரிய பேனரு பெரிய ரோலு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கான டெடிக்கேஷன் கொடுக்குறோம் சம்பளம் கொடுத்தோம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது அதை <das> தாண்டி ஒரு டெடிக்கேஷன் இருக்குது அதை தான் நாங்கள் கேட்குறோம் சார் இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க பெரிய பேனர் பெரிய படம் பண்ணுறோன்ட்டு ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஆடியோ லான்ஸுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வராங்க ஏன் ரஜினி சாரும் கூட வர்றாரு கமலஹாசன் சார் கூட வராங்க நைன்தாரா கூட வராங்க ஆனால் வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க சைட்லேருந்து யாரும் வருது கிடையாது இது வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதான் ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க அடுத்த படத்துக்கு போகிறாங்கட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார் சார் இது எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும் ஜெயிச்சுடுவேன் சொன்னால் எவ்வளோ நம்ப போகிறது இல்லை ஜெயிச்சுட்டு சொன்னால் நம்புவாங்க இப்போ நாங்கள் ஜெயிச்சுட்டோம் அடுத்த படி கூப்பிட்டு தானே வர போகிறாங்க அவ்வளோதான் சிம்பிள் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் காரங்க சத்யராஜ் சார் தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்கெலாம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க நீங்கள் ஒரு கடலூர் காரரு அந்தம்மா ஒரு மாயவரத்துக்காரம்மா எதனால் வந்து ப்ரொமோஷனுக்கு வரலாங்க நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி சத்யராஜே தெலுங்கில் உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க அந்த ஒரு ரீசன் மட்டும்தான் காரணமா இல்லை ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினச்சி அதனால் ஏதாவது வருத்தமா ஏன்னா பிரியா பவானி சங்கர் சில அவங்க அம்மலாம் அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் முதல்ல வைக்கிறீங்க முன்னாடி நயன்தாரா இவங்கெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷனுக்கு சரி நான் திரும்ப சொல்கிறேன் அவங்க வந்து வரலன்னலாம் சொல்லலை நல்லா புரிஞ்சுக்கணும் லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ் கால்குலேட் பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொல்கிறேன் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இப்போது ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஸ்ன்னு யாராவது சொல்லுவாங்களா நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் யாருமே சொல்ல போகிறதில்ல அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நம்ம தெரிஞ்சிரும் ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தேட்டர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து இந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் நீங்கள் பேசணும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் இப்போ இருந்து அவங்கள கூப்பிட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க அவங்க டீம் ஃபுல்லாக வரும் அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்குது அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ண முடியும் அதுதான் நான் கேட்குறேன் அது வந்து அது அன்மேட்சு அது அதுவும் ஃபாரின்லேருந்து கூப்பிட்டுட்டு வரதுன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் கிளாஸ் கேட்பீங்க நான் ஜென்ரலாக கேட்குறேன் பொதுவாகவே ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க அதெல்லாம் நீங்கள் கேல்குலட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா கிட்ட வந்துடும் அந்த பதினஞ்சு ரூபா ப்ரொமோஷனில் போட்டால் என்னென்னா ஆவியஸ்லி இப்போ நான் யோசித்தேன் சிம்பிள் அவ்வளோதான் இது வந்து அவங்க வர மாட்டேன்னு சொல்லு அது இல்லை எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஏமாத்தன்தான் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ரிவியூலாம் பேசிருக்கேன் ஆனால் என்ன ஏமாத்தனா நம்ம நானும் மயம் வரதுக்காக அவங்கள அடிக்கடி பார்க்குறோம் நம்ம எனக்கு இதில் அவங்களோட சூப்பராக அந்த வில்லி கேரக்டர் பேங்கில் அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே நீங்கள் நாங்கள் ஏமாறாமல் இருந்திருப்போமே வெற்றி விழாவில் அப்படின்றதுல சக்ஸஸ் பாட்டில் கண்டிப்பாக பேர் சரி அவர் ஹீரோட்ட கொடுங்க சார் நீங்கள் வடபழனியில் நேவிலேயே அதுலேயே ஃபெயில் ஆகிட்டு தான் ஃபீல் பண்ணீங்க ஆனால் இன்னைக்கு ஃபஸ்ட் கிளாஸில் அதுவும் டிஸ்டிங்ஷனில் இந்தியா முழுக்க பாஸ் ஆகிருக்கீங்க வாழ்த்துக்கள் நாங்கள் படம் பார்த்த அன்னைக்கே முடிவு பண்ணோம் இதுக்கு வந்து உங்களுடைய உழைப்பு அதே மாதிரி உங்களோட இன்னொருத்தர் அந்த நடிச்சிருந்தார் அவரு மட்டும் இல்ல சத்யராஜ் சார்ட்டையும் ஒரு கேள்வி இருக்கு நான் வரேன் நானு அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்ச மாதிரி தெரிஞ்சது ரெண்டு பேருமே அதாவது நீங்க உங்களுக்கு வந்து அவர் ஹீரோவா நீங்க ஹீரோவான்னு எங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆச்சு படத்துல ரெண்டு பேரும் ஹீரோ ஆனா அதுல வில்லாடி ஹீரோ ஒரு ஒரு பங்கு ஜாஸ்தியா இருந்தீங்க எப்படி அது சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஃபார் சேயிங் தட் எஸ் ஐ ஃபெயில்டு இன் தட் நேவி எக்ஸாம் அண்ட் தேங்க் யூ ஃபார் மேக்கிங் அ ஹியூஜ் Uh, sir, um, that's uh, that's how the the script was written actually, so it's like a ego war between me and uh, Dhananjay. So uh, I mean, for me, the script is the hero uh, more than anything else. So for whatever Ishwar told me, that was the hero first, and then uh, I personally chose Surya character uh, when he gave me the option. I took uh, Surya because I wanted to be that Surya, uh, and I know from the beginning, that's how it has to be. Now everyone is saying, you know, both the characters have elevated so nicely. I'm very, very happy because uh, this is exactly what we thought. This is how it's going to be uh, because um, it is like a ball. I have to be, uh, you know, like when the ball is pressed more, it'll rise up. So, Andamari, uh, that is what uh, the, the story is about. So, he's been, uh, someone has to get on top of him. Uh, Adiyo character like gets on top of him and uh, puts him under severe stress. And now he has to come out and win, so Adi, uh, that's how the script has been made, sir. And I'm happy that my brother and me, Dana is like my brother, and both of us being celebrated here, that's an amazing feeling. Yes, sir. Thank sir, you, sir. Mm -hmm. sir. the. Uh, ரேஸில் ரேஸில் வந்து ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க நான் உட்பட ஜெயிக்க முடியாமல் ஆனால் இப்போ உங்கள்கிட்ட கொடுத்தது ஏதாவது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க சார் அப்படின்ற லெவலுக்கு அந்த கேரக்டரு எங்கள் கூட ஒன்றி போச்சு சார் அந்த அது ஒரு பாயிண்ட்டு இன்னொன்று நீங்கள் வந்து இந்த லொல்லு லோலாய இதெல்லாம் பயங்கரமாக பண்ணுவீங்க இந்த மாதிரி படத்தில் ஒரு டான் நீங்கள் பாபான்ற பேரில் ஒரு டானாக இருக்கீங்க ஷேர் ஷேர் மார்க்கெட்டில் ரேஸ்லாம் போட்டு நமக்கும் ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார் டைரெக்ட்டை அதை பற்றி எதுவும் கேட்கலையா இருக்காது அப்படின்னு அது பதிவு பண்ணுங்க சார் சார் அடுத்த படத்தில் சார் பார்ட் உள்ள கொஞ்சம் சார் கேட்க பாருங்க சார் ப்ரெஷ்லையே கேட்குறாங்க சார் எனக்கு ஜோடி இல்லைன்னு அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா சார் வந்து ஒரு மொரட்டு சிங்கிள் இந்த படத்துல அதனால அடுத்த படத்துல ஜோடி கொடுத்துருவாரு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு இந்த மாதிரி யங் டீம் கூட ஒர்க் பண்ணியில ரொம்ப எனக்கு இந்த படம் சூப்பரா ஜெயிக்கணும் எப்போ முடிவு செஞ்சேன்னா இந்த ஹைடெக் கிரைம் என்கிட்ட சொன்னார் வீஸ்வர் சொன்னப்போ எனக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியல அப்போவே நினச்சி இந்த படம் ஜெயிச்சிரு அப்படின்னு அண்ணா யங்ஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணிக்குவான்னு தெரியுதுல்ல இது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது எனக்கு எனக்கு பொதுவாகவே என் வயசில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டெக்கியாக இருக்கிறாங்களோ அதில் நான் ரொம்ப ஒரு பத்து பர்சன்ட் தான் எனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது நான் ட்விட்டர் இல்லை இன்ஸ்டாகிராம் இல்லை ஃபேஸ்புக் இல்லை பாலா சார் இல்லை சார் உங்களுக்கு இதுலேயெல்லாம் போட்டு விடுங்க சார் அப்படிவாங்க சார் நான் எதுலேயுமே இல்லை சார் எனக்கு நாற்பத்தேழு வருஷமாக போனால் ஸ்டார்ட் கே டோப்பாவை தூக்கி தலையில் வைக்க வேண்டியது ஷார்ட் கேமரா ஆக்ஷன் கட் கட் அப்படின்னா வந்து நான் உட்காந்துட்டு வெட்டி இரட்டை அடிக்கிறது ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுறதில்லை வெட்டி அரட்ட ஊர்வாயா வாயெல்லாம் பேசி யார் நம்ம எல்லாம் கவண்டமணி என்ன மணிவன சார் கூட வளர்ந்தவங்க தானே அதனால் இதெல்லாம் பேசி சிரிச்சுட்டு பேக்கப்னு ஒன்று டோப்பா கழட்டி வீசிட்டு கிளம்ப வேண்டியதுதான் இப்படி தான் வாழ்க்கையை ஓடிகிட்டு இருக்குது என்கிட்ட கேட்பாங்க சார் அந்த பாகுபலியில் எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சிங்களா அப்படின்னு ஒன்றுமே இல்லை சார் நடிகன் படத்தில் எப்படி நடிச்சினோ அதே மாதிரி தான் எல்லா படத்துலேயும் ஜாலியாக தான் நடிச்சிருக்கேன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன் அதனால் சரி எங்கேயோ விட்டு போட்டு எங்கேயோ இந்த வயசாகிருச்சுனால கேட்ட கேள்விக்கு எதாவது சம்மந்தம் இருக்குதா நான் பேசுகிறது இருக்குதா சரி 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 இப்போ நமக்கு தேவை வந்து அடுத்த படத்தில் எனக்கு ரெண்டு மூணு ஹீரோயின் ஆ ஓகே சார் டைரெக்டர் சார் இந்த படத்தில் இவ்வளோ காஸ்டிங் மெயினாக சத்யராஜ் சார் அந்த கேரக்டர் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு அந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே அதுக்கு மேலே டைலாக்ஸு ஒரு ஒரு டைலாக்கும் பாட்டில் வரி பாட்டு வரியில் கூட நமக்கு வேணுங்கிற நினைக்கிற பணத்தை எதிரில் இருக்கிறவன் மறுக்க முடியாத இடத்துல வச்சு கேட்கணும் அது மாதிரி பணங்கிறது ஒருத்தன் கையில் இருக்காது நான் என்ன ஏசு கிறிஸ்துவா வெள்ளிக்கிழமை எஞ்சிச்சு வர்றதுக்கு இந்த மாதிரி டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல பிரஷோலே கிளாப்ஸா இருந்தது இந்த டயலாக் இப்படி எப்படி நீங்க மட்டுமே யோசிச்சு பண்ணீங்களா இல்ல அவன் சார் இது ஃபர்ஸ்ட் நாங்கள் டிராஃப்ட் எழுதும் போது அதை பவுண்டா நானும் யுவாவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் ஒரு டிராஃப்ட் எழுதும்போது யுவாவும் ஐடியா கொடுப்பாரு இன்னொன்று அது கேரக்டர் யோசிக்கும் போதே அந்த இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது சார் நான் இங்கே ஆர்வம் இல்லை தான் உட்காந்து எழுதுனேன் எப்பவுமே அங்கே போயிடுவேன் யூஸ்வலி அங்கே போய் எழுதும்போது இந்த கேரக்டர் யோசிக்கும் போதே ஒரு கவுண்டர் வந்துடும் அந்த இது இன்னொன்று அந்த நீங்கள் சொன்ன அந்த கடைசி டைலாக் எஸ் அது எதிரில் இருக்கிறவன் மறுக்கு இல்லைன்னு சொல்கிற இடத்துல நிற்க தான் நமக்கு வேணுங்கிறத கேட்கணுன்றது அது அந்த கேரக்டரோட மொத்த டெஃபினேஷன் அது அந்த ஏன் இவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் வந்ததுன்றதுக்கு ஸோ டைலாக்ஸ் ஆஃப்கோர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம் அது அவுட் ஆஃப் தி கேரக்டர்ஸ்ல எது டப்புன்னு அதுவே வரும் சில இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகிடும் சார் அதேமாதிரி முன்னாடிலாம் பணம் இருந்தீங்க வந்து ஷேர் மார்க்கெட் குதிரை ரேஸ் எல்லாமே காமிச்சிருந்தீங்க லாட்ரி பண்ணிட்டாண்டிங்க இது வந்து லக்கி பாஸ்கர்லேயும் சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த படத்துலேயும் இருந்தது ஆனால் இதை நீங்கள் வேறு மாதிரி காமிச்சிருந்தீங்க அந்த படமும் ஹிட்டு உங்கள் படமும் அதை விட பெரிய ஹிட்டு இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்ததா எதிர்பார்த்ததா அப்புறம் என்னுடைய கேள்வி என்னென்னா இந்த பேங்க் பரிவர்த்தனை இந்த மாதிரி இதில் நம்ம பேங்க்கு போனோம்னா ஒரு நூறுரூவா நம்ம காசு எடுக்கிறதுக்கு ஆயிரம் கையெழுத்து போட சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டு இந்த மேட்டரை வந்து பேங்க் உள்ளார இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கிற மாதிரி வச்சிங்களா ஏன்னா ரொம்ப நேச்சராக இருந்தது தேங்க் யூ வாழ்த்துக்க ஓகே வாழ்க்க தேங்க் யூ சார் தேங்க் ரொம்ப நன்றி சார் சீரியஸ்லி சார் தேங்க் யூ சார் மச் படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டு ஹீரோ மாதிரி சொல்கிறீங்க ஆனால் ஜீப்ரா நீ ஏன் வச்சீங்க அது ப்ளாக் அண்ட் ஒயிட் கோடுக்காக வச்சீங்களா இல்லை ப்ரொடியூஸ் சொன்னதுக்காக வச்சீங்களா இல்லைங்களே இது அவுட் ஆஃப் ஸ்கிரிப்ட்டெழுதம் போது அது திடீர்னு அது வரணும் மைண்டில் அப்படி தான் ஜீப்ரானு எனக்கு என்னன்னா இதுல இந்த இந்த படத்துல யாருமே பியூர் பிளாக்கும் கிடையாது பியூர் ஒயிட்டும் கிடையாது பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே கிரே தான் அது அது ஹியூமன்ஸே அப்படிதான் நான் நம்புறேன் ஏன்னா சுச்சுவேஷனை வச்சு அவங்க நம்ம சில சமயம் போய் கூட சொல்லுவோம் அதை தவிர்க்க முடியாது அன்லசன் அண்டில் நம்ம காந்திஜி மாதிரி ஒரு ஃபாலோவரா இருந்தா அது அது வேற இது ஒரு எத்திக்கல் ஸ்டாண்டுன்றது நான் சொல்றது உண்மையை பேசினாருன்னு ஒரு இடத்துல ஸ்டாண்ட் எடுத்தார்ல அதை அந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன் நீங்க என்ன ஓகே சூப்பர் வந்து ஜீபிரான் வைக்கவும் போது எனக்கு இந்த கதைக்குள்ள வந்து எனக்கு ஏன்னா இது ஒரு ஆடு ஒரு ஆடு புலி ஆட்டம் மாதிரி தான் இது நிறைய இந்த ஒரு ஜங்கல் ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே அசம்பிள் மாதிரி ஒரு பிளாக் ஹார்ஸ் ஒரு ஒயிட் ஹார்ஸ் ஒரு ஃபாக்ஸ் இருக்கு ஒரு உல்ஃபு இருக்கு ஒரு குரோக்கடைல் இருக்குன்னு அந்த எல்லாத்தையும் வைக்கும்போது அதோட களம் வந்து ஒரு செஸ் போர்டு மாதிரி தான் நான் பாக்குறேன் சோ அதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சதுரங்க வேட்டைன்றது சூப்பர் டைட்டில் இருக்கு எனக்கு அது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி கருப்பு வெள்ளைன்னு வைக்கிற அது எனக்கு அந்த மாதிரியான ஒரு இதுல வரவே இல்லை சரி எனக்கு டக்குன்னு யோசிக்கும் போது ஒரு இங்க எல்லாருமே வந்து பியூரா வந்து பிளாக்குன்னு சொல்லிட முடியாது ஒயிட்டுன்னு சொல்லிட முடியாது இங்க இருக்கிற எல்லாருமே ஜீப்ரா அப்படிதான் நான் பாக்குறேன் ஸோ தான் அது வச்சதுங்க பர்பஸ்தான் சார் ஜீப்ரா டூ வந்துட்டு நீங்க லீவ் கொடுத்துருக்கீங்க இப்போ அவர் வந்து சொன்னாரு சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்க எடுப்பீங்க கண்டிப்பான நீங்க எதுவும் அதை வச்சு ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா இல்ல வந்து அவர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிற கண்டி அப்படி சொன்னார் சார் அவர் அவர் எம்மேலே வச்சுருக்க நம்பிக்கை தான் அது காட்டுது சார் சார் ஒரே நிமிஷம் சார் இங்கே இங்கே சார் படம் வந்து ரிவ்யூவால தான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இப்போ உங்கள் படத்துக்கு ரிவ்யூவால தான் படம் நல்லா வரவேற்பு அடைஞ்சுங்க அதே மாதிரியே இப்போ சமீபத்தில் பார்த்தீங்களா ரிவ்யூவால தான் ஒரு படம் ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேட்டர்ஸில் ரிவ்யூலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி இப்போ உங்களுக்கு வந்திருக்கு ஸோ பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி சத்யரா சார் நீங்களும் அப்படி இருந்து வார்த்தை இது இதை பற்றி எப்படி இதை இதை ஓப்பனாக எப்படி நான் என்ன சொல்கிறேன்னு ஏன்னா இந்த இட்ஸ் இஸ் த ரைட் ஸ்டேஜ் டு டாக் அபவுட் இட் நான் தெரில கேன் ஐ பாஸ் திஸ் சார் இது சார் சத்யரா சார் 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 சத்யா சார் நீங்களே சொல்லியிருந்தீங்க இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது ஹவுஸ்ஃபுல் அப்படி அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் பார்த்து தான் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் எந்த படத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும் எதில் இந்த அறிவிப்பு வந்தது இப்போ படமே தான் ஓடலை அப்படின்றது சொல்கிறாங்க படம் நல்லா இருந்தால் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போகிறாங்க இல்லைனா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பட் தான் படம் ஓடலை ஸோ யார் ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார் நீங்கள் பல படங்களை பார்த்துருப்பீங்க பல ரிவ்யூவெல்லாம் பார்த்துருப்பீங்க இப்போ சமீபத்தில் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லை ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்ணுறது வந்து பத்திரிகை உரிமை அதை நான் இல்லைன்னு சொல்ல ஆனால் வேணும் வேணும்னே கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒன்று இருக்கு இல்லையா அது வந்து நீங்கள் சொல்கிற படத்துக்கு தெளிவாக தெரிஞ்சது ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேறு பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்கள் சொல்கிற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காது உங்களுடைய தனி மனிதனுடைய விருப்பம் அதில் வந்து எந்த விதமான அப்ஜெக்ஷன் கிடையாது இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்டை வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்கிறேன் ஏன்னா நல்லா இருக்குதுன்னு நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனலாக அட்டாக் பண்ணி பர்சனல் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அதை எப்படி ரிவ்யூக்குள்ளே வரும் அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்மந்தம் இல்லையா இல்லை சார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவ்யூவர்ஸ் பண்ணுறது இல்லை இப்போ தேட்டர் சைடில் தேட்டர்ஸ்லேருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்குற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த படம் நல்லா இருக்குது இது நல்லா இல்லை இந்த படம் மாதிரி இருக்குது அப்படின்ற அந்த கம்பேரிசேஷன் இது எல்லாமே இருக்கும் ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும் படம் ரிலீஸ் பண்ணுறோன்றது பப்ளிக்கு தான் அவங்க சொல்கிற பாயிண்ட்டையும் நம்ம ஏற்றுகிட்டு சார் ஆகணும் நல்லா இல்லைனா நல்லா இல்லை ஏற்றுகிட்டு தானே ஆகணும் இல்லை அது ஏற்றுக்கிறது தப்பு இல்லை ஆனால் என்னென்ன ஒரு கல்ட்டு டெவலப் ஆகிடுச்சின்னு வச்சுக்கங்களேன் ஏ எப்படி பார்த்தியா அவங்க யாருன்னே தெரியாது எப்படி வச்சு அடிச்சம் பார்த்தியா வச்சு செஞ்சம் பார்த்தியா ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன் உன்னை மீறி அடிக்கிற மாதிரி அப்படின்னு அடிப்பாங்க அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம் நிச்சயமாக வந்து ஒரு படத்துல இருக்கிற நிறை குறைகளை சொல்ல அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை படத்தினுடைய ரிவ்யூக்குள்ளே அட்ட அட்டாக் பண்ணக்கூடாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க இவர் ஒருத்தர் தான் பணம் போடுறவர் இல்லையா அதனால் வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம் அது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அது எந்த விதமான சந்தேகம் சொல்லுங்கள் சார் படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்லுறீங்களா சார் ஆ பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க அதை தாண்டி பர்சனலாக ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அவ்வளோதான் சார் ஹீரோ சார் உங்களுக்கு ஹீரோ சார் சொல்லுங்கள் சார் சார் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு படத்தில் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக பெண்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தீங்க இப்போ வந்து ப்ரெஸ் ப்ரெஷ் சக்ஸஸ் மீட்க்கு ரொம்ப ரக்கடாக வந்துருக்கீங்க தமிழ்நாடு பெண்களுக்கு வந்து ரக்கடா இருந்தால் ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால வந்திருக்கீங்களா அப்படி ஐ எம் செம்ம மாஸ் ஆக்சுவலி சார் ஐ எம் ஆக்சுவலி தட் கேரக்டர் தி ஹி மேட் மீ ஷேவ் அண்ட் ஆல் பட் தட் திஸ் இஸ் ஹவ் ஐ யூஸ்வலி லுக் அண்ட் ஐ எம் ஆக்சுவலி டூங் அ நதர் ஃபில்ம் ஃபார் தட் ஐ க்ரோன் த பியர்ட் அண்ட் ஆல்

ஓகே சார் வங்கியை கொள்ளையடிப்பது அப்படிங்கிறதும் ஒரு வங்கியிலருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் திருப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சட்ட விரோதன்ற வேறு கரெக்ட் ஆனால் ஒரு கமர்ஷியல் படத்தில் இப்படி ஒரு ஹீரோ செஞ்சுட்டு தப்புச்சிட்டா அப்படின்னு காட்டுறது வந்து ஒரு தவறான வழியே காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லை ஓகே கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறேன் சார் ஏன்னா இது இந்த கதையை இப்போ ஒரு சினிமாட்டிக்காக ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த இதில் ஸோ ஆண்டி இப்போ அதுதான் இப்போ நான் ஆண்டி ஹீரோ மாதிரி ஒருத்தவங்களை வச்சு ஒரு இப்போது ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது இன்னும் ஆணித்தரமாக ஒரு விஷயம் இறங்குது இப்போ நான் நான் வந்து சாப்பிடாத ஒரு குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி தான் அது அதட்னா அது வேறு மாதிரி இதாக இருக்குது ஒரு மாதிரி இது இது பண்ணாதான் நான் வாங்கி தரேன் இதை கொடுன்னு சொல்லி பொய் சொல்லி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு பொருள் அந்த குழந்தைகிட்ட இருந்தால் அந்த மாதிரி தான் இது பார்க்குறேன் சார் பட் ஐ அம் டேக்கிங் யோ பாயிண்ட் வேலிடா இந்த கதைக்கு அது தேவைப்பட்டது சார் ஏன்னா இப்போ நான் இந்த படத்தை நான் எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எங்கள் அப்பாட்ட கொடுக்கும்போது எங்கள் அப்பாவோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு போய் பேங்க்கில் போய் நாமினி நேம் ஃபில் பண்ணிட்டு வந்தார் அது நடந்தது அது ஏன்னா அந்த இதுல வந்து நான் அந்த இதுல அந்த மாதிரி பயமுறுத்துனதுனாலதான் ஓ இப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு அது ஏன்னா பேங்க்ல நடக்கிற தப்பு நிறைய வெளியே தெரியறதே இல்லை ஏன்னா உள்ளே இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எல்லாத்தையும் மூடிடுறாங்க அது ரெப்புடேஷன் கெட்டு போயிடும்ன்றதுனால சோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் இப்படி நெகட்டிவா சொல்லும் போது கொஞ்சம் ரீச் ஆகுன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல இது எழுதுனது சார் அதுக்கு தான் சத்யரா சார் லாஸ்ட் சார் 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 எப்பவுமே நீங்கள் சொன்ன சொல்லுவீங்க எந்த படமாக இருந்தாலும் ஓடனா ஓடும் ஓடலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து லோகேஷ் கண்கராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான் நீங்களும் டெக்கெட் ஆர்டிஸ்ட்டான் சரிங்களா இப்போ கூலியில் நடிக்கிறீங்க உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படி சொன்னீங்களா இல்லை வந்து லோகேஷ் கண்கராஜுக்கு ஏற்ற மாதிரி பேசுனீங்களா முதலாவது வந்து இந்த படத்தினுடைய பிரஸ்மெண்ட்டில் அதை பற்றி பேச முடியாது ஏன்னா இன்றைக்கி எல்லா ப்ரஸ் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது நம்ம அவங்க அந்த படத்தை பற்றி அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் தான் பேசணும் ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகிற மாதிரி இருக்கும் நான் வந்து அக்ரிமெண்ட் வேறு வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்தில் ஆனந்தவுடன் இந்த கல்கி தீபாவளி அளவுக்கு வருது அது படித்தும் புரிஞ்சுக்க முடியாது நான் படிக்கிறதும் இல்லை அதுக்கு பெரிய ராம்ஜெத் மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர்சர் சர் சர்சன்னு பெருட்டுவேன் கரெக்டாக என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்கள் அதை மட்டும் பார்ப்பேன் கண்ணில் விளக்க நீ ஊற்றிட்டு சரி இது அட்வான்ஸு இது ஃபஸ்ட் ஷெட்யூல் செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூல் பிஃபோர் டப்பிங் செட்டில்மெண்ட் ஓகே அப்போ போடுப்பா எழுது அப்படின்னு போடுது அதனால் அதில் எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல நீங்கள் இப்போ ஏதாச்சும் என் வாயை பிடிங்க யாராச்சும் நாளைக்கு நம்ம மேலே கேஸ் போடுற மாதிரி ஆகிடக்கூடாது இல்லை அதனால் அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் பேசிக்குவோம் அதே தான் அதை இல்லை பொதுவாகவே அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்தின அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்க எல்லாமே ரிலீஸ் பண்ணோம் இப்போ அந்த படத்தில் வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அதனால் அதை பற்றி பேசலாம் மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் கேளுங்க கேளுங்க இருங்க ஏதோ கேட்குறாங்க

ஒரு லைன்ல வந்து அப்படி பண்றாரு என்ன சார் அந்த மார்க்கெட் கிரைம் சொல்றீங்க ஷேர் மார்க்கெட் சார் இது அது இப்ப வழக்கத்துல இல்ல இல்ல சார் அதான் சார் நான் சில இது வந்து நம்ம இப்பதான் டிமேட் அக்கவுண்ட்ல இருக்கு ஆ இல்ல சார் நான் கரெக்ட் சார் இப்போ நான் சொல்றது வந்து நான் 2012 அந்த ரேஞ்சில எப்போ வாங்கி இருந்தால அந்த ஷேர் ஃபிசிகல் ஃபார்ம்ல இருந்ததுனா அதை இப்ப வந்து டிமேட்க்கு மாத்துறீங்க டிமேட் பண்றீங்கன்னா அதை கம்பெனிக்கு போயிட்டு வரணும் அதை சார் கல்வி நோட்டை கூட அடிச்சு புழக்கத்தில் விடலாம் சார் ஆனால் இது அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே முடியாது ஆமாம் சார் இது இப்போ சார் நான் வந்து ரிட்டர்ன் அமௌண்ட்டை தான் டிமேட்டுக்கு கொண்டு வர மாதிரி இருக்குது சார் கம்பெனிக்கு போகாமல் அவங்க அப்ரூவ் பண்ணலாம் ஆ சார் இப்போ இப்போ ஷெல் கம்பெனிஸ்னு சிலது இருக்குல்ல சார் இப்போ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதுக்கு தான் இப்போ நான் கொல்கத்தால ஜமா ஜமாக்கர்ச்சி அதின்னு ஒரு கேரக்டர் சொல்கிறேன் ஜமாக்கர்ச்சி இஸ் மென் ஃபார் ஷெல் கம்பெனிஸ் அங்கே கொல்கத்தாவில் இப்போ இந்த மாதிரி நிறைய ஷெல் கம்பெனிஸ் கம்பெனி நேம் மட்டும் இருக்கும் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கம்பெனியே இருக்காது அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டு அதை ஒரு சும்மா ஏறுற மாதிரி அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க இப்போது இது நிறைய இடத்துல நடந்துகிட்டே இருக்குது இது வந்து நான் இப்போ சொல்ல அர்ஷத் மேத்தா சார் அங்கேருந்து அந்த சைட்லருந்தே வருது இப்போ ஷெல் கம்பெனிஸ் மாதிரி பாபா கேரக்டர் நிறைய ஷெல் கம்பெனிஸ் நான் ரொம்ப டெப்த்தாக அதுக்கு தான் நான் அதுக்குள்ளே போகல பாபா கேரக்டர் வந்து ஷெல் கம்பெனிஸ் மேலே இந்த மாதிரி நிறையா வச்சிருக்காங்க இப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் செல் கம்பெனிஸ் மாதிரி வச்சிருப்பாங்க நீங்கள் போய் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடை பூட்டி இருக்கும் ஒரு சாதாரண டீ கடையை கூட இருக்கும் ஆனால் அது ஒரு பெரிய கார்பரேட் மாதிரி காட்டியிருப்பாங்க அதில் உள்ள இருக்கிறவங்க ப்ளே பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஷேர் நான் எப்படி காட்டுறேன்னா பாபா இஸ் ஓனிங் ஷெல் கம்பெனிஸ் நிறைய ஷெல் கம்பெனிஸ் உள்ள வச்சுக்கிட்டு அதை மேனிப்புலேட் பண்ணி உள்ளே இருந்து அந்த பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அது நான் ரொம்ப டீட்டெயிலாக போனேன் இவ்வளோ தூரம் என்னால் ஒரு சினிமாக்குள்ளே சொல்ல முடியுமான்னு தெரில பிகாஸ் நான் ரிசர்ச் பண்ணிவிட்டேன் அத எவ்வளோக்கு சொன்னா அது போதும் அதுக்கு மேல வேண்டாம் தான் சார் அதுல ஏதாவது லாஜிக்கல் வரக்கூடாதுன்றதுனால தான் அந்த இடத்துல வந்ததுனால கொஞ்சம் சினிமேட்டிக்கா சொல்றதுக்கு ஒரு சில இடத்துல லிபர்ட்டி எடுத்துருக்கோம் நாங்க அது அதுதான் எடுத்துட்டீங்க சார் சார் நல்ல கேள்வி சார் தேங்க்யூ சார் ரியலி குட் கொஸ்டின் தேங்க்யூ